ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை யூடியூப் சேனல் மூலம் ஆனந்தாசிரமத்தின் குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களின் நூல்களிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்ந்தோம். இந்த வாரம் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தஜி அவர்களுடைய சாதகனுக்கு ஒரு வழித்துணை, பாயிண்ட்ஸ் டு பாண்டர் என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை இனி காண்போம். தலைப்பு: பேரன்புமிகு பப்பா எல்லா வடிவங்களிலும் அதற்கு அப்பாலும் நிறைந்திருக்கிறார். நாம் இன்று எதை குறித்து உரை நிகழ்த்த வேண்டும்? நமக்கு உள்ளது ஒரே விஷயம்தான், அதாவது பப்பா. பப்பா என்றால் என்ன? நாம் பப்பா என்பதை நித்தியமான இருப்புத்தன்மையாக, அதாவது எல்லோருடைய இதயத்திலும் குடியிருக்கும் உள்ளும் புறமுமாக இந்த பிரபஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் உன்னத பேருண்மையாக கருதுகிறோம். அதாவது பப்பா என்ற சொல்லுக்கு இறைவன் என்று அர்த்தம். நாம் பப்பா என்று சொல்லும்போது இறைவன் என்றே அர்த்தமாகிறது. ஆனால் நாம் பேரன்புமிகு பப்பாவின் மகா சமாதி தினத்தை அனுஷ்டிக்கிறோம். அதன் அர்த்தம் என்ன? நாம் பப்பாவை நித்தியமானவர், எங்கும் நிறைந்தவர், பிறப்பிறப்பில்லாதவர் என்றெல்லாம் கூறுகிறோம். ஆனால் அவருடைய மகா சமாதி தினத்தை, அதாவது அவர் உடலை விட்ட தினத்தை அனுஷ்டிக்கிறோம். இந்த இரண்டும் ஒன்றோடொன்று முரண்படுகின்றனவே. இதை நாம் எப்படி தெளிவுபடுத்திக் கொள்ளப் போகிறோம்? பப்பா பிறப்பு இறப்பில்லாத நித்திய இருப்புணர்வாக உள்ளார். அவர் இறைவனே ஆவார். ஆனால் மனிதர்களாகிய நாம் அவரை அடைவதற்குரிய வழியை நமக்கு கற்பிப்பதற்காக அவர் மனித உருவம் எடுத்து வந்தார். அந்த உருவமே சுவாமி ராம்தாஸ் ஆவார். அவரைதான் நாம் பிரியத்துடன் பப்பா என்று அழைக்கிறோம். நாம் பேரன்புமிகு பப்பாவின் மகா சமாதி தினத்தை அனுஷ்டிக்கிறோம் என்று கூறும்போது உண்மையில் நாம் அனுஷ்டிப்பது 1963ஆம் ஆண்டு வரை நம்மோடு வாழ்ந்திருந்த, நம்மையெல்லாம் தன்பால் ஈர்த்து கொண்ட பப்பாவின் மனித சரீரம் மறைந்த தினத்தை தான் நாம் அனுஷ்டிக்கிறோம். நாம் அந்த உருவத்தின் இழப்பை உணர்கிறோம். நாம் அந்த உருவத்தை விரும்பினோம். அந்த உருவத்தின் மூலமாக தான் நாம் எல்லாம் வல்ல ராமநாமத்தின் மகிமையை அறிந்தோம். அந்த உருவத்தின் வாயிலாக தான் பப்பா நாம் செய்ய வேண்டியவற்றையெல்லாம் நமக்கு எடுத்துரைத்து நம்மை ஆன்மீக பாதையில் வழிகாட்டி அழைத்துச் சென்றார். அந்த உருவம்தான் நம் ஒவ்வொருவரையும் நேசித்து தன்னுடைய அபரிமிதமான அன்பின் மூலம் நம்மை இந்த உலக பற்றுதலை விட்டுவிட்டு அவரை பற்றி கொள்ளச் செய்தது. பப்பா என்று சொல்லும்போது நமக்கு அந்த உருவம்தான் நினைவுக்கு வருகிறது.
ஆனால் அந்த உருவம் மட்டுமே எல்லாம் அல்ல. நாம் பப்பாவின் இந்த உருவத்தை நினைக்கும் போது கூடவே அவருடைய உருவம் இல்லாத நிர்குண தன்மையையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இல்லாவிடில் நாம் பப்பாவின் உருவத்தின் மேல் மட்டுமே பற்று கொண்டவர்களாகி விடுவோம். ஆகையால் நாம் பப்பாவின் நினைவு எழும்போதெல்லாம் அவரை எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் நிலையான இருப்பாகவும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமாகவும் எல்லோருடைய இதயத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் சக்தியாகவும் கருதி கொள்ள வேண்டும். அதாவது நம் கண்முன்பு நாம் காணும் அனைத்தும் பேரன்புமிகு பப்பாவின் வடிவங்களை தவிர வேறொன்றும் இல்லை. நாம் எல்லோரையும் பப்பாவாக கண்டால், எல்லோரையும் இதே மனநிலையோடு நேசித்தால் அப்போதுதான் நாம் பப்பாவை உண்மையாக நேசிப்பதாக அர்த்தம். இல்லாவிடில் அது ஒரு குறிப்பிட்ட உருவத்தின் மீது கொண்ட பற்றுதலாகிவிடும். பப்பா அந்த உருவில் வந்து நமக்கு நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம் இறைவனை உணர்வதன்றி வேறொன்றும் இல்லை என்ற உன்னதமான அறிவை நமக்கு அருளினார். ஆகவே அந்த லட்சியத்தை நாம் அடைய வேண்டும். அவர் நமக்கு எளிமையான ஒரு வழியையும் காண்பித்தார். மிகுந்த அன்புடனும் நிறைந்த பக்தியுடனும் ராமநாமத்தை இடைவிடாமல் ஜபிப்பதே அது. நாம் இடைவிடாமல் நிறைந்த பக்தியுடனும் மிகுந்த அன்புடனும் ராமநாமம் ஜபித்தால் நாம் நம்முடைய இதயத்துள் இறைவனை உணர்ந்து உள்ளும் புறமும் எங்கும் நீக்கமற நிறைந்து எல்லாமாக ஆகி எல்லாவற்றையும் கடந்திருக்கும் அவனோடு நாம் ஒன்றி இருப்பதை உணர்ந்து கொள்வோம் என்று அவர் உறுதியளித்தார். ராமநாமத்தின் மகிமையை பற்றி விவரிப்பதில் பப்பா சலிப்படைவதே இல்லை. 1922ஆம் ஆண்டு ஆன்மீக பாதையில் சஞ்சரிக்க துவங்கி சந்நியாசம் எடுத்துக்கொண்டது முதல் ராமநாமத்தை இறுக பற்றி கொள்வதை அவர் ஒரு சாதனையாகவே செய்து வந்தார். அவருக்கு ராமநாமத்தை தவிர வேறு எதுவுமே ஒரு பொருட்டாக தெரியாத அளவுக்கு அவர் மிகுந்த பக்தியுடனும் அன்புடனும் தீவிர தன்மையுடனும் இடைவிடாமல் ராமநாமத்தை ஜபித்து கொண்டே இருந்தார். அவர் இறை தரிசனத்தை மட்டுமே விழைந்தார். அவர் தன்னுடைய ராமனை நிர்குணமாக எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இருப்பாக காண விரும்பினார். அவர் ராமனை ஒரு உருவமாக மட்டும் காண விரும்பவில்லை. கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு தரிசனம் தந்தபோதும் கூட அவருக்கு திருப்தி உண்டாகவில்லை. அவர் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைவனை விஸ்வரூபமாக காண வேண்டும் என்றே விரும்பினார். நாம் அனைவரும் அந்த உன்னத அனுபவத்தை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்றும் விரும்பினார். நாம் அனைவரும் சர்வ வல்லமை பொருந்திய ராம மந்திரத்தை விடாது பிடித்து கொண்டால் அது நம்மை இறை அனுபூதி என்னும் உன்னத அனுபவத்திற்கு உறுதியாக அழைத்து செல்லும். அது மிக மிக எளிதானது. அதற்காக நாம் வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. மிகுந்த அன்போடும் பக்தியோடும் மந்திரத்தை ஜபித்தால் போதும். இறைவன் நம்மை படிப்படியாக அவனை நோக்கி வழி நடத்துவான் என்பது நிச்சயம்.
ராமநாமத்தின் மகிமையை விவரிக்கவே முடியாது என்று பப்பா கூறுவது வழக்கம். ராமநாமம் எவ்வளவு சக்தி கொண்டது! ராமநாமம் நம்மையெல்லாம் மெய்யுணர்வாகிய உன்னத உயரத்திற்கு கொண்டு செல்லும் வலிமை உடையதாகையால் அதனால் செய்ய முடியாதது என்று என்ன இருக்கிறது என்று அவர் அடிக்கடி கேட்பது வழக்கம். மக்கள் ராமநாமத்தின் மகிமையை சந்தேகிக்கிறார்கள். அவர்கள் கொஞ்ச நேரம் ராமநாமம் ஜபித்துவிட்டு தங்களுக்கு சாதகமான பலன் எதுவும் கிடைக்கவில்லை என்று நினைக்கிறார்கள். அவர்கள் தங்கள் மனதை அதில் செலுத்தாமையால் தான் இப்படி நிகழ்கிறது. அவர்களுக்கு மனம் ஒருமுகப்படவில்லை. ராமநாமத்தின் மீது உண்மையான பற்றுதல் இருந்தால் அது அவர்களுக்கு மிகவும் இனிமையானதாக இருக்கும். உடனடி விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதாவது மனம் ராமநாமத்திலேயே எப்பொழுதும் லயித்திருக்கும். ஒருபோதும் உலக விவகாரங்களிலும் இந்திரிய இச்சைகளிலும் நாட்டம் கொண்டு கீழே இறங்கி வராது. பேரன்புமிகு பப்பாவின் 1922-23 வருட சாதனை காலங்களில் அவருக்கும் இதுதான் நேர்ந்தது. ராமனின் திவ்ய நாமம் அவரை ஆனந்த பரவசத்தின் உச்சநிலைக்கே கொண்டு சென்றது. அவர் தன்னுடைய மனதை ராமநாமத்தில் ஒருமுகப்படுத்துவதற்கு எந்த விதமான சிரமமும் படவில்லை. அந்த நாமம் மட்டுமே அவருடைய மனதை உலக விவகாரங்களிலிருந்து விலக்கி, உலக விவகாரங்களிலிருந்து எந்தவிதமான ஈர்ப்புமின்றி ராமனின் பாதார விந்தங்களில் சரணடையச் செய்ய போதுமானதாக இருந்தது. ஏனென்றால் ராமனிடம் அவர் கொண்ட அன்பு மிக ஆழமாக இருந்தது. ராமனை உணர வேண்டும் என்னும் அவரது ஆர்வம் மிக தீவிரமாக இருந்தது. இன்றுடன் பப்பாவின் பூத உடல் நம்மிடையே இருந்து மறைந்து 30 ஆண்டுகள் கழிந்துவிட்ட போதிலும் அவர் இன்றும் என்றும் எப்பொழுதும் நம்முடனேயே இருந்து நம்மை வழிநடத்துகிறார். நம்முடைய இலக்கை எட்ட வேண்டும் என்ற தீவிரமான ஆர்வம் மட்டும் நமக்கு இருந்தால் பப்பா நமக்கு அளித்த மந்திரம் நம்மை உயர்த்தி உன்னத இலக்கை அடையச் செய்யும். இது மட்டுமே நம்மிடம் விடப்பட்டுள்ளது. மக்களில் சிலர் கேட்கலாம், ஏன் அதையும் பப்பாவே செய்யக்கூடாது என்று. ஆனால் பப்பா அதை செய்வதில்லை. நாம் அவரை அடைய வேண்டும் என்று ஆசைப்படாத வரை அவர் நம்மை தன்னோடு சேர்த்து கொள்வதில்லை. நமக்கு திருப்தியோ சோர்வோ ஏற்படுகிற வரையில் நமக்கு இஷ்டமான பொம்மைகளோடு நம்மை விளையாட விட்டு அவர் வேடிக்கை பார்க்கிறார். நாம் அவரை நினைத்து கதறி அழுதால் மட்டுமே அவர் நம்மை கவனிப்பார். ஆகவே நாம் கவனத்துடன் இருப்போம். அவரை அடைய வேண்டும் என்று ஆசை கொள்வோம். அவர் நமக்கு அருளிய தூய்மையான சர்வ வல்லமை பொருந்திய ராமநாமத்தை ஜபித்து அவருடைய எங்கும் நிறைந்திருக்கும் நிர்குண சுரூபத்தை தியானித்து அவருடன் நாம் ஒன்றிணையும் மெஞ்ஞான நிலையை அடைந்து சச்சிதானந்த சுகத்தை அனுபவிப்போமாக. இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் சுவாமி சச்சிதானந்தஜி அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம்.
பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தஜியின் இந்த புத்தகத்தை வாசிக்க விரும்புவர்கள் ஆனந்தாஸ்ரம் இணையதளமான www.anandashram.orgயில் ஆர்டர் செய்து புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். படித்து மகிழலாம். மற்றவர்கள் பயனடைய பகிர்ந்து உதவலாம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.